ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, இன்று நீ ஆறுபடை முருகா போற்றி என்று கூறி இந்த எண்ணை தொடு. ஆறு ஆறு எண்கள் ஆறு ஆறு என்று ஆறாய் பெருகும் உன் வாழ்க்கையில் நல்லதொரு விஷயமாய் இன்று உனக்கு நல்லதொரு நிகழ்ச்சி நடக்க காத்திருக்கிறது என் செல்லமே. அது மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது. இதோ உனக்கு கிடைக்கப் போகும் இன்று நல்லதொரு வாய்ப்பு. உனக்கு நான் பொக்கிஷமாக தரப்போகும் வாய்ப்பை நழுவ விட்டு விடாதே. நீ நினைத்ததெல்லாம் நடக்கப் போகிறது. என் மீது வைத்திருக்கும் பரிபூர்ண பக்தியால் மனம் நெகிழ்ந்து உனக்கான பல அதிசயங்களை தர காத்திருக்கிறேன் இந்த முருகப்பெருமான். அறுபடை வீடுகளில் இருந்து உனக்கான ஒரு நல்லதொரு செய்தியை உன் வாழ்க்கை தரத்தை மாற்றி அமைக்கப் போகிறேன். எதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாயோ அது நிச்சயமாக நடைபெறப் போகிறது. ஒரு அதிசயம் நடக்கப் போகிறது. அது உன்னை முழுவதுமாக மாற்றப் போகிறது. என் செல்ல பிள்ளைகளின் கோரிக்கைகள் நிறைவேறாது என்று பேச்சுக்கே இடமில்லை. நிச்சயமாக அனைத்தையும் உனக்காக உருவாக்கி கொடுப்பேன் இந்த முருகப்பெருமான். உன்னை என்றும் கைவிட மாட்டேன். பயப்படாதிரு. எப்போதும் எல்லாவற்றுக்கும் சந்தோஷமாக இரு. கஷ்டம் வந்தால் துவண்டு போகாதே. அது உன் பூர்வ ஜென்ம கர்மம். இன்பத்தை எவ்வாறு சந்தோஷமாக ஏற்கின்றாயோ அதேபோல் கஷ்டத்தையும் ஏற்று என் மீது பாரத்தை போட்டுவிடு. உன் முருகப்பெருமான் உனக்கான நல்லதொரு வளமான வாழ்க்கையை அமைத்து தரப்போகிறேன். இதோ இன்று முதல் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. உன் மகிழ்ச்சியை நிரந்தரமாக்கப் போகிறேன். இதோ உனக்கான சிறந்த வாய்ப்புக்கான நல்ல உறவுகளை அனுப்பி வைக்கப் போகிறேன். பெற்றுக்கொள். ஆம் செல்லமே, என் வாழ்க்கையில் எப்படியெல்லாம் நடக்கும் என்று நான் எதிர்பார்க்கவே இல்லையே. அடுத்து என்ன செய்வதென்று தெரியவில்லையே அப்படி என்று நீ தவித்து கொண்டிருக்கும் நேரத்தில் இந்த அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமான் உன் பிரச்சனைகளை எல்லாம் உன் பிரச்சனைக்கான தீர்வு நிச்சயமாக கிடைக்கும்படி செய்யப் போகிறேன். எதிர்பாராத அதிசயமாக உன் கையில் ஒன்று கிடைக்கும். பார்த்து கொண்டே இரு. உன் வேதனையும் வலியும் தான் நான் அறிந்தேனே. நீ நினைத்ததுக்கு எதிர்மாறாகவே நடக்குதுன்னு நினைத்து வருத்தப்பட்டாய் அல்லவா? காரணமில்லாமல் எதுவும் நடக்கவில்லை. ஆனால் அடுத்தடுத்து நடக்கப் போகிற விஷயம் நல்லதாகவே நடக்கப் போகிறது. நீ நினைக்கின்ற மாதிரி உன் வாழ்க்கையில் நல்லது எதுவுமே நடக்காமல் இல்லை. உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் நான் பல மாற்றங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறேன். உன்னை சுற்றி நடக்கிறதுனால உன்னால் அதை புரிந்து கொள்ள முடியவில்லை. நீயும் அதை உணரவும் இல்லை. உன்னை சுற்றி இருக்கும் சூழ்நிலையை நான் சிறிது சிறிதாக மாற்றிக்கொண்டு வந்து இறுதியில் உன்கிட்ட வரும்போது அது சந்தோஷமாகவும் சுகமாகவும் சுபமாகவும் முடியும். அப்பொழுது நீ நினைத்தது எல்லாம் உன் கையில் இருக்கும் பார். நிச்சயமாக உனக்கான அற்புதத்தை நான் நடத்தப் போகிறேன். அதை நீ பார்க்கத்தான் போகிறாய். ஆனந்த கண்ணீர் விடுவாய். அதை எதிர்நோக்க தயாராக இரு என் செல்லமே. உனக்கானதை உன் கையில் நான் சேர்த்து விடுவேன். உனக்கான வாழ்க்கை இப்போ உன்னை நோக்கித்தான் வரப்போகிறது. உன் கனவுகளை எல்லாம் நான் நிஜமாக்கி தரப்போகிறேன். இந்த முருகப்பெருமான் நீ விரும்பியது போலவே வாழப்போகிறாய். அந்த அழகான வாழ்க்கையை வாழ நீ காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக இந்த அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமான் எல்லாம் உனக்கானது நல்லதாகத்தான் செய்ய காத்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக நடக்கும். ஏனென்றால் நீ என்னுடைய பிரியமான செல்ல பிள்ளை. இனி நீ என் பிள்ளைகிட்ட துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், சிக்கல்கள் எல்லாம் போதும். இனி என் பிள்ளையின் வாழ்க்கையை பிரகாசமான பிரகாசமாக மாற்றப் போகிறேன். இனி உன் உன்னுடைய அத்தனை காரியங்களையும் முன்னின்று நடத்தி உன்னை வெற்றி பாதையில் நடத்தி செல்வேன். உன் கரங்கள் சேர வேண்டிய இடத்தில் கூடிய விரைவில் சேரும். நீ வளர வேண்டும் என்று ஏங்கி தவித்தது இனி ஆனந்தமாக வளர ஆரம்பிக்கும். சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரும். உறவுகளும் மக்களும் அதிகமாகுவார்கள். நீ உதவி வேண்டி நின்ற காலங்கள் போய் உன்னை நம்பி உன் உதவிக்காக காத்திருப்பவர்களின் எண்ணிக்கை அதிகமாகும். பிறை நிலைவாய் இருந்த உன் வாழ்க்கை இனி பௌர்ணமியாய் ஜொலிக்கப் போகிறது. அர்த்தமில்லாத வாழ்க்கை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? இனி உன் வாழ்க்கை அர்த்தப்படப் போகிறது. இனி இல்லை என்ற வார்த்தை உன் வாழ்வில் இல்லை. இனி நீ இன்பமயமான வாழ்க்கை வாழப்போகிறாய். இது அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானின் அருள் வாக்கு என் செல்லமே. எப்போது நீ இந்த பதிவை உன் கண்ணில் பட்டதோ அப்போதே நீ விடுதலையின் பிடியில் காலை வைத்து விட்டாய் என்பதை நம்பு. இதுவரை இப்படி எதுவும் கண்களில் படவில்லையே, இப்போது இந்த செய்தி உன் மனதில் நிற்கிறதே, ஏதோ ஒரு நம்பிக்கையுடன் தானே இந்த செய்தியை நீ கேட்க ஆரம்பித்தாய். ஏதோ ஒரு நேர்மறை எண்ணங்கள் தானே இந்த செய்தியை நீ பார்க்க தூண்டியது, கேட்க தூண்டியது. உனக்கான இந்த நல்ல நேரம்தானே. ஆம், எனது இந்த சத்திய வாக்கு உன்னிடம் வந்து சேர்ந்தது. எனவே புரிந்து கொள் என் செல்லம் பிள்ளையே, உன்னை நோக்கி நேர்மறை அலைகள் வந்துவிட்டது. நல்ல நேரம் உன் வாழ்வில் துவங்கியும் விட்டது. என்னருகே நீ இருப்பதை இனி மெல்ல மெல்ல உணர்வாய். உனக்கு அனைத்து பிடியிலிருந்தும் விடுதலையாகிவிட்டது என்பதே முதல் நல்ல செய்தி. அனைவர் மீதும் கருணை கொண்ட நான் உன்னையும் நிச்சயமாக பாதுகாப்பேன். நீ பிரச்சனைகள் தடைகள் என்னும் கடலில் மூழ்கி இருக்கலாம். துக்கமும் வேதனையுமாய் படுகுழியில் அமிழ்ந்தும் இருக்கலாம். ஆனால் எதையும் கண்டு வருத்தப்பட வேண்டாம். ஆம், பொறுமையை கடைபிடி, அமைதியாயிரு. உனது துக்க நாட்கள் முடிந்துவிட்டன. மனம் புண்ணாகி போனதே என வருந்தாதே. என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில்தான் இந்த முருகப்பெருமான் அமர்ந்து இருக்கிறேன். நீ விரைவில் அனைத்து இன்பங்களும் பெறுவாய். உன் வேண்டுதல்கள் கேட்கப்பட்டு விட்டது. அது நிறைவேறியே நிச்சயமாக நிறைவேறியே தீரும். ஆம் செல்லமே, என் கண்கள் எப்போதும் உன்னைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறது.
இந்த முருகப்பெருமானின் கண்கள் எப்போதும் உன்னைத்தான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் மகிழ்ச்சியான முகத்தை பார்க்கவே நானும் ஆவலோடு வந்திருக்கிறேன். அந்த மகிழ்ச்சியையும் உன்னிடம் நிச்சயமாக சேர்க்கவே நான் பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். அதனால் தான் கூறுகிறேன், எதற்காகவும் எப்போதும் கலங்கி நிற்காதே. என் கலங்கிய உன் கலங்கிய முகம் காண என் கண்களுக்கு விருப்பமே இல்லை. துன்பங்களை சந்தித்த வேளையில் எல்லாம் தைரியமாக எதிர்கொண்டு என் முருகப்பெருமான் இருக்கிறார் என்று உறுதியாக போராடினாய். ஆனால் இப்போது நீ இன்பங்களை சந்திக்கக்கூடிய வேளை, அது தெரியாமல் கலங்கிக் கொண்டும் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். என் செல்ல பிள்ளையின் கஷ்டகாலம் இதோ முடிவுக்கு வந்துவிட்டது. அதற்கு பலனாக இன்பங்களை வாரி வாரி வழங்கப் போகிறேன். இன்பமயமான வாழ்வை இந்த நொடிப்பொழுதில் அடையப் போகிறாய். கூடிய விரைவில் நடக்கத்தான் போகிறது. நம்பிக்கை மட்டும் தளர்ந்து விடாதே, தளர விட்டு விடாதே. இது அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உன் கையில் எதிர்பார்ப்போடு காத்திருந்தது நிச்சயமெல்லாம் கிடைக்கப் போகிறது. உனக்கான பாக்கியமான காலம் ஆம் இதோ உன் அருகில் நெருங்கிவிட்டது. ஆம் செல்லமே, இரவுக்கு பின்னால் எப்படி பகல் வருகிறதோ, குளிருக்கு பின்னால் எப்படி வெயில் வருகிறதோ, அதே போலவே உன் துன்பத்திற்கு பின்னால் இன்பமான காலமும் வரப்போவது உறுதி, உறுதி, உறுதி. உனக்கு வரும் காலங்கள் எல்லாம் நல்லதாகத்தான் அமையப் போகிறது. உனக்கானது நல்லது. என்னுடைய ஆசீர்வாதத்தோட எல்லாம் சீக்கிரமாக நடக்கும். வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கும். ஆம் செல்லமே, கடன் தொல்லை பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போகப் போகிறது. உன் வீட்டில் இந்த முருகப்பெருமான் வந்துவிட்டேன் அல்லவா? நிச்சயமாக உனக்கானது எல்லாம் நல்லது நடக்கும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. இந்த அறுபடை முருகப்பெருமானின் ஆறு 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 என்ற இந்த ஆறு எண்களை பார்த்து விட்டாய் அல்லது தொட்டுவிட்ட நேரத்தில் உனக்கானது எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கப் போகிறது. இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.